நாளைக்கு எங்களோட 19வது திருமண நாளுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எங்களுக்கு வாழ்த்து சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாமா வந்து எனக்கு சர்ப்ரைஸாக பூ வாங்கிட்டு வந்திருந்தார். லைக் விநாயகர் சதுர்த்தி, அதனால் பூ விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். ஆனாலும் பரவாயில்ல, நாளைக்கு கல்யாண நாள் அப்படிங்கிறதுனால எனக்கு பூவும் சேலையும் வாங்கிட்டு வந்திருக்காரு. அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டலாம், நீங்களும் என்னையெல்லாம் வாழ்த்தணும் அப்படின்ட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன்.
ஹாய் உறவுகளே, நாளைக்கு எனக்கு கல்யாண நாள்.
சரிங்களா?
அதுக்கு மாமா சேலை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பாருங்கள் சேலை எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கா? நல்லா இருக்குல்ல? நாளைக்கு கட்டி என்ஜாய் பண்ணலாம். விலை பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மிங்க, வெறும் 360 ரூபா தான். ஆனால் சேலை பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 500 ரூபா 600 ரூபா சேலை மாதிரி நல்லா இருக்குது. சூப்பராக இருக்குது சேலை.
மாமா வாங்கிட்டு வந்த சேலையை முந்தி தைக்கிறேங்க. நாளைக்கு கட்டணும்ல, மாமா ஆசையாக வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ முந்தி தைச்சி தானேங்க கட்டணும். பெண்களுக்கு வந்து நகை நட்டெல்லாம் தேவைப்படாதுங்க. பூப்பு ஒரு சேலை வாங்கி கொடுத்தாலே ஹாப்பி. நீங்கள் தங்கத்தில் செய்யணும்லாம் ஒன்றுமே கிடையாது. எங்கள் மாமா அந்த விஷயத்தில் ரொம்ப தெளிவானவர், நல்லா தெரிஞ்சு வச்சுருக்காரு. எனக்கு அது வாங்கி கொடுத்தாலே ரொம்ப ஹாப்பி ஆயிடுவேன். அது மாதிரி பார்த்தீங்கன்னா கல்யாண நாள், பிறந்த நாள், இதுக்கெல்லாம் சர்ப்ரைஸாக gift வாங்கி கொடுப்பாரு. அதில் வந்து அவர் அடிச்சிக்கவே முடியாது. எனக்கும் அந்த மாதிரி சர்ப்ரைஸாக gift கொடுக்கறது ரொம்பவே பிடிக்கும்.
உறவுகளே, என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உறவுகளே, ஏதாச்சும் தவறுதல் இருந்தால் அதை மாற்றிக்கலாம், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவில் குறை இருந்தால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? என்னோடய வீடியோவுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. என் வீடியோ பார்க்குற எல்லா உறவுகளுக்கும் ரொம்ப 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 நன்றிங்க. நிறையவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் இன்னொரு டைம் நான் நன்றி சொல்லிக்கிறேன். என்னோடய வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.